மகர ராசி நேயர்களே, உங்களுக்கு எப்படி இருக்கும்? பொதுவாக மகர ராசி அப்படின்னு சொல்லும்போது சில பேருக்கு வந்து எனக்கு சனி மாறிடுத்தா என்னுடைய ராசிக்கு ஓரளவுக்கு இந்த இதுக்கப்புறமாவது ஓரளவுக்கு எனக்கு நல்லா இருக்குமா, கொஞ்சமாவது பேர் எடுத்துருவேனா அப்படிங்கிற ஒரு இது இருக்கு அவங்களுக்கு. ஆனால் என்னென்னா மகர ராசிக்கு இப்போ என்ன நடக்குதுன்னா பாத சனி நடக்கிறது மகர ராசிக்கு அப்படின்னு சொல்லும்போது. இந்த ராகு கேது பயிற்சி வந்து பார்த்தீங்கன்னா குடும்பஸ்தானம் சுகஸ்தானம் இரண்டாம் இடத்துல சனியும் ராகுவும் ஒன்னா இருக்கு. மகரம் கும்பம் மீனம் மேஷ ரிஷபம் மிதுனம் ஆறாம் இடத்துல குரு. அலைச்சல் அதிகமா இருக்கு, நேரமின்மை, அதாவது நேரம் விட்டு நேரம் சாப்பிட்றது, நேரம் விட்டு நேரம் தூங்குறது, நிம்மதி இல்லாத ஒரு லைஃப். சில நேரத்துல மகர ராசி ஃபீல் பண்ணுவாங்க, என்னடா இது நமக்கு தான் இப்படி இருக்கா, இல்லை எல்லாருக்கும் தான் அப்படி இருக்கா அப்படிங்கிற அளவுக்கு கூட சில பேருக்கு எண்ணங்கள் உண்டு. இந்த மகர ராசிக்காரர்கள் இன்னைக்கும் இவங்க இவங்க இருக்கணும்னு இவங்க லெவலே வேற மாதிரியெல்லாம் இருந்திருக்குங்க, இவங்க லெவலே வேற மாதிரியெல்லாம் மாறி இருக்கும். ஆனால் இவங்களை சுற்றி இருந்திருக்கக்கூடிய பிரச்சனைகள், இவங்களுக்கு சுற்றி இருந்திருக்கக்கூடிய சில விஷயங்கள் இவங்களை வளர விடாமையே தடுத்துருச்சு. அடுத்தடுத்த லெவலுக்கு இவங்க போகணும்னு நினச்சிருக்காங்க, போகணும் சில விஷயங்கள்லாம் நினச்சாங்க. ஆனால் எதுவுமே நடக்காம எல்லாமே தடங்க. தன் முயற்சியில வாழ்க்கையில மேலுக்கு வந்தவங்க தான் மகர ராசிக்கார். யாருடைய ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்கா, தன் மூளைக்கு தன் விஷயத்துக்கு நம்ம இப்படி தான் வளரணும், நம்ம இப்படி தான் இருக்கணும், நம்ம இந்த மாதிரிலாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி தன் முயற்சிக்கு தன் புத்திக்கு வாழ்க்கையில மேலே வந்துருவாங்க. சொந்த வீடு வாகனங்கள் கஷ்டப்பட்டாலும் பேர் எடுக்கிறவங்க மகர ராசிக்காரர்கள் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு உண்டு. அதே பெண்களாக எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் மகர ராசி பொறுத்தளவுக்கு சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணமே பண்ணாமல் இருப்பாங்க, சில பேர் மேரேஜ் பண்ணிக்காமல் இருப்பாங்க, சில பேருக்கு கல்யாணம் ஆகி இரண்டு குழந்தைகள் அந்த மாதிரி இருப்பாங்க, சில பேர் கல்யாணமே பண்ணிக்காம. சில பேர் ஆண்கள் எடுத்துட்டோன்னே சில பேருக்கு வந்து எனக்கும் காதல் கை கூடுமா, எனக்கும் ஏதாவது ஒரு கல்யாணம் நடக்குமா அப்படின்ற மாதிரி சில பேருக்கு அது கேள்விக்குறியா இருக்கும். சில பேர் நடக்கணும்னு இருக்கும், ஆனால் சில சந்தர்ப்ப சூழ்நிலைகள் அவங்களுக்கு அது தடங்களாகவே அமையும். சரி பண்ணலாம், சரி இந்த வருஷம் வேண்டாம் அடுத்த வருஷம் பார்த்து பண்ணிக்கலாம், கொஞ்சம் செட்டில் டவுன் ஆனோடனே பண்ணிக்கலாம், அவங்களுக்கு அவங்களே மனசை தேத்திப்பாங்க. ஸோ வேற வழி இல்லை, சரி பார்த்துக்கலாம். ஆனால் அவங்களுக்கு அவங்களுக்கு இருக்கிற நெருக்கடி வேற யாருக்குமே இருக்காது. மகர ராசி பொறுத்த அளவுக்கு பணப்பிரச்சனையும் சரி, அவங்களுக்கு சில குடும்பஸ்தானம் சுகஸ்தானம் சந்தோஷமே கிடையாது. அவங்களுக்கு தானா சந்தோஷமா இருந்தா உண்டு. அவங்க ஒரு நிமிஷம் சிரிச்சிட்டாங்கன்னா, இப்போ இந்த வாரம் சிரிச்சிட்டாங்கன்னா அடுத்த வாரம் அவங்களுக்கு ஸ்ட்ரெஸ்ஸாக ஃபீல் பண்ணுவாங்க, ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும். ஏதோ லைஃப் அப்படியே ஓடிட்டு இருக்குமே தவிர அவங்களுக்கு அந்த ஒரு இது இருக்காது. அந்த மாதிரி இருக்கு ஜாதகத்துல. இதெல்லாம் வந்து பொது பலன்கள் தான். அவங்க சுய ஜாதகப்படி சில விஷயங்கள் மாறும், எப்படி வேணாலும் இருக்கும். அவங்களுடைய தொழில் வேலை வாய்ப்பெல்லாம் இருக்கும். ஏன்னா அவங்களுக்குலாம் நல்லா அடுத்தடுத்த மைண்டை வந்து மைண்ட் செட் வந்து பார்த்தீங்கன்னா ஹை லெவலில் திங்க் பண்ணுவாங்க. இப்போ இப்படி இருந்தால் நல்லாயிருக்கும், இப்படி போகலாம், இப்படி செய்யலாம், இது பண்ணலாம் அப்படிங்கிற அளவுக்குலாம் இருப்பாங்க. நல்ல well knowledgeable person who is that Magara ராசிக்காரர்கள் தான் வெல் நாலேஜ் பர்சனாக இருப்பாங்க. நிறைய நல்ல இவங்க கிட்ட தெரியாத விஷயங்களும் தெரிஞ்சுக்கலாம் அந்த அளவுக்கு.